AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு முழுவதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மீனம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆவார். மீன ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் அன்புக்கு அடிபணியக்கூடியவர்கள், அதே போல வெளிநாடு யோகம் உடையவர்கள், அதிகம் படித்தவர்கள், பெரியோர்களை மதிக்கக்கூடியவர்கள், ஆச்சாரம் அனுஷ்டானம் இவற்றை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள், முக்கியமாக தெய்வ பக்தி, அதாவது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்கள் பாருங்க இந்த ராசிக்காரர்கள். அதே போல செல்வ செழிப்பில் திளைக்கக்கூடியவர்கள், நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். சரி, மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் பாருங்க, ராசிக்குள்ள சனி பகவான் ஜென்ம சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்திலையும் கேது பகவான் ஆறாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். அப்ப மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்ல இருந்து பாருங்க, வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப மீனராசிக்காரர்களுக்கு ஒரு விடிவு காலம் அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்ல இருந்தாங்க. மேலும் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, கோச்சாரத்துல ஜென்மசனி ஒரு மோசமான காலம். இந்த ரெண்டாவது சுற்று பொங்கு சனி இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் கொடுக்கும். ஜென்மசனியில வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு. ஆனாலும் இந்த ஜென்மசனியுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். நூற்றுக்கு தொண்ணூறு பேர் பாருங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றங்கிறது கட்டாயம் ஏற்படும். அந்த இடமாற்றத்தை நம்ம தவிர்க்க முடியாது. அதாவது உங்க மேல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு பாருங்க ஏதாவது ஒரு காரணமே இல்லாத ஒரு பிரச்சனை ஏற்பட்டு உங்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதை நம்ம மீனராசிக்காரர்கள் தவிர்க்க முடியாது. அதே போல ஜென்மசனி காலகட்டத்தில் உடலாலும் மனதாலும் பாதிக்கப்படுவார்கள் மீனராசிக்காரர்கள்.
பாருங்க, உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை. என்ன சொல்ல போனால் ஜென்மசனிக்கு பிறகு பாருங்க இந்த மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படும். அதாவது ஜென்மசனியில தான் வியாதி நிறைய பேருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேரை கேளுங்க, ஜென்மசனிக்கு பிறகு தான் நான் மருந்து மாத்திரை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடம்புல நோய்கள் உருவாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு டெங்கு, இந்த விஷச்சுரங்கள், இந்த டைபாய்டு இது போன்ற விஷச்சுரங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாருங்க, நிறைய பேருக்கு வந்து ஜென்மசனியில் வயிறு சார்ந்த பிரச்சனை, வயிறு மந்தம், உடம்பு அசதி, சோம்பல், எந்த ஒரு காரியமும் சரியாக நடக்கலை, எந்த ஒரு காரியமும் இழுத்துக்கிட்டே போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலாம் இருக்கும். அதே போல் மன அழுத்தங்கிறது நிறைய இருக்குங்க மீனராசிக்காரர்களுக்கு. ஜென்மசனினாவே மன அழுத்தம், உடல் ரீதியாக பிரச்சனை, இடமாற்றம், இது மூணுமே முக்கியமாக இருக்குங்க ஜென்மசனி காலகட்டத்தில் மீனராசிக்காரர்களுக்கு. அப்போ ஜென்மசனியில் நம்ம பேச்சை குறைக்கணும். அதே போல் கடுமையாக உழைக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அதாவது உழைப்பை நம்பி இருக்கக்கூடியவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா கூடுதல் பொறுப்புகள், வேலை பளு, அலைச்சல், இது போன்ற பிரச்சனைகள், கொஞ்சம் மேலதிகாரிகள் தொல்லை, ஒரு உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை, இதெல்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு டீப்ரமோட் ஆகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதனால் உங்கள் வேலையில் கொஞ்சம் விழிப்பாருங்க. யாருக்கும் ஜாயிண்ட் போடாதீங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது விழிப்பாக போங்க மீனராசிக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வராமல் பார்த்துக்குங்க. சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிநாட்டில் பிழைக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஜென்மசனி காலகட்டத்தில் ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. அதே போல் பாருங்கள், நிறைய பேர் கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். சொத்து தகராறு, சொத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை. அதே போல் பாருங்கள், ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, தொழிலில் நெருக்கடி. அதே போல் பாருங்கள், வேலை சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் வேலைக்காரர்களால் பிரச்சனைகள், இதெல்லாம் ஏற்பட்டு தொழிலை நிறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீங்கள் பாருங்கள் அடுத்தவங்கள்ட்ட வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் கொடுக்கும். நிறைய பேருக்கு பாருங்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் சொந்தக்காரர்கள் பகை, விரோதம். இந்த காலகட்டத்தில் தான் பாருங்கள் நிறைய அனுபவ பாடங்கள் கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் சொந்தக்காரங்களாம் எப்படிப்பட்டவங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஒரு ப்ளஸ்ஸு, பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா உங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்கும். இந்த உலகம் என்ன என்ன, சொந்தக்காரங்கன்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிற ஒரு அனுபவ பாடத்தை கட்டாயம் சனி பகவான் கொடுப்பார். அப்போ ஜென்மசனி காலகட்டத்தில் கடுமையாக போராடுறவங்க, உழைக்கிறவங்களுக்கு எந்த பெரிய கெடுபலங்கள் இருக்காது.
இருந்தாலும் ஜென்மசனி காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க மீனராசிக்காரர்கள். அதே போல் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போதும் பாருங்க, பன்னெண்டாம் இடம் செலவு ஸ்தானம். அதில் பிரம்மாண்ட ராகு இருக்கிறார். எந்த செலவு வந்தாலும் பெருசாக வரும். இந்த தெண்ட செலவுகள், மருத்துவ செலவுகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் பாருங்க பன்னெண்டில் ராகு இருப்பதனால ஏற்படும். சொத்து இழப்பு, தூக்கம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு இரவு நேர பணி அதிகரிக்கிறது, இது போன்ற பிரச்சனைகளை கொடுக்கும் பன்னெண்டில் ராகு. கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு நிலையெல்லாம் கொடுக்குங்க பன்னெண்டில் ராகு இருப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஆறாம் இடத்துல கேது இருக்கிறார். கடன் பிரச்சனை இருக்காது. பாருங்க, மீனராசிக்காரர்களுக்கு எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு போறார். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜூனுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்துல உச்ச வீட்டில் அமர இருக்கிறார். அப்ப எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ள பாருங்க, சின்ன சின்ன அவமானங்கள். ஒரு வண்டியில போறீங்க அப்படின்னா குறுக்க ஆடு மாடு இந்த பன்றி இது மாதிரி ஏதாவது மிருகங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வண்டி வாகனத்துல பொறுமையா போகணுங்க. வயதான தாய் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். நாலாம் இடத்துல குரு இருப்பது, ஏன்னா குரு நின்ற இடம் பாழ். நாலாம் இடங்கிறது தாய், கல்வி, வாகனம், வீடு, விவசாயம், வியாபாரம் அதெல்லாம் சொல்றது. அதே போல ஒரு குடும்பத்துல ஒரு சுபகாரியம் செய்ய போறீங்க அப்படின்னா அதெல்லாம் தடைகள் வரும். அதே போல மன நிம்மதி கெடும். அப்ப பாருங்க, எப்ப அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க, குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும். மேலதிகாரிகள் தொல்லைகள் மாறும். புது வேலை கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். நீண்ட கால கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதத்துலேருந்து ஒரு வருஷம் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருப்பார். குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு போனாலும் உங்க ராசியை பார்க்க இருக்கிறார் ஒன்பதாம் பார்வையால். அப்ப உங்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் படிப்படியாக. அப்ப மீன ராசிக்காரர்களுக்கு எப்ப விடுதலை, எப்ப ஒரு விடிவு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்ல இருந்து. அதாவது உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முழு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் அமையும். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாசத்திலிருந்து பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல பலம் பெறுவதனால உங்களுக்கு கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். வேலையில பாருங்க நல்ல முன்னேற்றம் இருக்கும். புது வேலை கிடைக்கும் ஒரு சிலருக்கு. குடும்பத்துல தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்ல இருந்து.
அப்போ மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் ஒரு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னா இந்த ஜூன் மாதத்துலேருந்து தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்லேருந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாங்க மீனராசிக்காரர்களுக்கு. பாருங்க, இந்த வீடியோ மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான பொதுவான பலன்களை சொல்லக்கூடிய வீடியோ. உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் பாருங்க, எந்த அளவுக்கு கிரகங்கள் வலிமையாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புதுசாக ஜாதகம் எழுதணும் அப்படின்னாலும் பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசாக ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்னி கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.